ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோவையிலிருந்து நான் Ungal Poriyaalan ரவிச்சந்திரன் பேசுகிறேன். இந்த பதிவில் என்ன பார்க்குறோன்னா, ஒரு compound wall வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இங்கே சாயில் கண்டிஷன் வந்து நல்லா இருக்குது, அதனால் என்ன மாதிரி டைப்பில் வந்து இதை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Intro.
Friends, இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த ஒரு compound wall வந்து நம்ம கட்டிகிட்டு இருக்கிறோம். ஆல்ரெடி நம்ம போட்ட அந்த compound wall video வந்து நல்ல ஒரு வரவேற்பு வந்துச்சு. பட் அதோடைய மெத்தட் வேறு. அது வந்து அந்த பைல் காங்கிரீட் அண்ட் பீம் அந்த மாதிரி பண்ணோம். இங்கே இந்த கண்டிஷன் பொறுத்தவரைக்கும் சாயில் நல்லா இருக்கிறனால அரளக்கல் சொல்லக்கூடிய அந்த கருங்கல் போட்டு இந்த ஃபவுண்டேஷன் அமைச்சு அதுக்கப்புறம் இந்த compound wall கட்டுறோம். இதோட டீட்டெயிலை மேலும் பார்க்கலாம். இங்கே வந்து சாயில் கண்டிஷன் ரொம்பவே நல்லா இருக்கிறனால என்னென்னா, அது மேனுவலாக தோண்ட முடியாதனால ஜேசிபி எந்திரத்தை வச்சு இந்த ஃபவுண்டேஷன் எடுத்துக்கிறோம். ஆக்சுவலாக வாட்டர் டேங்க்கும் சேர்த்து எடுக்கிறோம். வாட்டர் டேங்குடைய டீட்டெயில் வந்து அப்புறமா பார்த்துக்கலாம். இப்போ காம்பவுண்ட் என்னங்கிறத பார்த்துருவோம். ஸோ அந்த ஒன்றரை அடி நம்ம ஃபவுண்டேஷன் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இந்த கருங்கல் கரைச்சி விட்டு ஒரு பேஸ்மெண்ட்டு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஃபீட்டு நம்ம பேஸ்மெண்ட் ஹைட்டு வச்சுட்டோம். அதுக்கப்புறமா ஃபோர் இன்ச்சஸ் சாலிடு பிளாக் வச்சு இந்த compound wall work பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதில் வந்து ஒரு டென் ஃபீட் இன்டர்வெல்லில் வந்து பிரிக் பில்லர் கொடுத்துக்கிட்டோம். ஏன்னா இங்கே ஆல்ரெடி சாயில் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதாவது மேலாலேயே வந்து சரளக்கல் வந்ததுனால, அந்த சுண்ணாம்பு கல்லும் நல்ல வெங்கச்சங்கல்லும் சேர்ந்து வந்ததுனால இந்த சாயில் ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடிக்கு மேலாம் தோண்டவே முடியாது. அந்தளவுக்கு நல்ல ஸ்ட்ரென்த்தான ஒரு ஒரு சாயில்னே சொல்லலாம். அதனால தான் இதை வந்து நம்ம எப்படி பண்ணிக்கிட்டோன்னா, அந்த ஆர்டினரி கன்வென்ஷனல் ஃபவுண்டேஷன் சொல்லக்கூடிய அந்த கருங்கல் ஃபவுண்டேஷன் பண்ணி அதுக்கப்புறமா இந்த ஃபோர் இன்ச்சஸ் சாலிட் பிளாக்ஸ், இந்த சாலிட் பிளாக்ஸை வந்து என்ன பண்ணிக்கிட்டோன்னா நல்ல வெல் க்யூர்டு பிராண்டடு சாலிட் பிளாக்கை நம்ம வாங்கிக்கிட்டோம். ஸோ அவங்களே வந்து க்ரேனில் இந்த இறக்கி வச்சுருவாங்க நம்ம சொன்ன உடனே. ஸோ ஒரு தரமான இந்த காங்க்ரீட் சாலிட் பிளாக்ஸ் நம்ம வச்சுக்கிட்டோம். அப்புறம் இந்த பேஸ்மெண்ட் தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். கருங்கல் வச்சு அழகாக பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்போ நம்ம அந்த ஏற்கனவே போட்ட அந்த கிளே சாயிலில் இருக்கிற மாதிரி பண்ண வேண்டிய அவசியம் இங்கே வரல. எப்பவுமே compound wall எவ்வளோ லென்த்து பண்ணுறோம், என்ன ஹைட் பண்ணுறோம், அப்புறம் என்ன சாயிலில் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஒர்க்கு நம்ம பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இது ஒரு சிம்பிளான சாயில் கண்டிஷன் நல்லா இருக்கனால ஒரு சிம்பிளான compound wall இங்கே பண்ணிக்கிட்டோம். வாட்டர் டேங்க் இருக்குது. ஸோ வாட்டர் டேங்கோட டீட்டெயிலை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ சின்ன ஒர்க் தான் இருந்தாலும் அந்த அந்த compound wall எப்படி, ஏன்னா நிறைய பேர்த்துக்கு எந்தெந்த சாயில் எப்படி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு குழப்பம் இருக்கும். அப்புறம் அதே மாதிரி தரமான எம் சாண்ட் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். சிமெண்ட்டு நல்ல பிராண்ட் இதுக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம்.
அப்புறம் மெட்டல். ஸோ இவ்வளோ தான். ஒரு சின்ன இது ஆக்சுவலாக ஒரு ரீஒர்க் தான் பண்ணுறோம். அந்த மலைக்கு வந்து முன்னாடியே போட்ட compound wall, அதாவது ஃபவுண்டேஷன் எடுக்காமே காம்பவுண்ட் போட்டுறதுனால அது கீழே விழுந்துருச்சு. ஸோ இது ஒரு எக்ஸ்டென்ஷன் தான். நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உபயோகமான வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.